ஜம்இய்யத்துல் உலமா இதற்கான முதல் உதவி பணிகளை என்ன செய்தாங்க, ஈடுபட்டாங்க. பள்ளிகள், பள்ளி நிர்வாகங்கள், வேறு பல சமூக நலன் விரும்பக்கூடிய அமைப்புகளை இணைத்து கொண்டு ஒன்றுபட்ட ரீதியில பெரிய ஒரு நாடளாவிய வேலை திட்டம் ஒன்றை முன்னெடுத்தாங்க. அந்த அடிப்படையில களுத்துறை மாவட்டம், இந்த மாவட்டத்தில் ஐந்து பிரதேசங்கள் இருக்கு. ஆஹ் தர்கா டவுன், ஆஹ் பேருவல, களுத்துறை, பாணந்துறை, அட்டலுகம, இந்த ஐந்து பிரிவுகளை கொண்ட ஐந்து ஜம்மியாவுடைய கிளைகளை கொண்ட ஒரு பகுதி தான் களுத்துறை மாவட்டம். எனவே களுத்துறை மாவட்டத்துக்கு நாடளாவிய ரீதியில பல வேலை திட்டங்கள் தரப்பட்டாலும் குறிப்பாக நுவரெலியா மாவட்டத்துடைய பணி எமக்கு முக்கியமாக முதலாவதாக தரப்பட்டது. அந்த அடிப்படையில அந்த பகுதியில கிட்டத்தட்ட ஆஹ், ஜம்மியா பள்ளி நிர்வாகங்கள், சமூக நலன் விரும்பிகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு வேலை திட்டம் ஒன்றை முன்னெடுத்து இப்போது அது இறுதி கட்டத்தை அடைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஐந்து கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட ஒரு வேலை திட்டம் ஒன்று. அந்த அடிப்படையில அதுல ஒரு பிரிவாகிய தர்கா டவுன் கிளைக்கு கொலைனாவையுடைய இந்த ஒரு வேலை திட்டமும் பொறுப்பு கொடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐம்பது குடும்பங்களுக்கான கிச்சன் எக்யூப்மெண்ட், குசினி தளபாடங்கள், சமையலறை தளபாடங்களை கொடுப்பதற்கான ஒரு வேலை திட்டம் கிட்டத்தட்ட நான் பார்த்த ஒரு கோடி இருபத்தாறு லட்சம் ரூபாயுடைய ஒரு வேலை திட்டம். இதில் நாங்கள் எதிர்பார்ப்பது துவாவை தவிர வேறு எதுவும் இல்லை. நீங்களும் துவா செய்யுங்கள். ஆஹ் இதை தவிர நாம் நம்மிடத்தில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. லில்லாஹி, அல்லாஹ்வுக்காக இதை செய்கின்றோம். அல்லாஹ் இதை பொருந்திக் கொள்ளணும், அல்லாஹ் இதை கபூல் செய்யணும். எங்கள் அனைவரையும் அல்லாஹ் தாலா கியாமத்து நாள்ல மீசானுடைய தராசுல நலவனுடைய பகுதியில சேர்த்து வைக்கணும் நாங்கள் எதிர்பார்த்தவராக.
நாங்கள் எல்லோரும் ஒன்றாக, நான் தேவபந்தில் ஓதுற சந்தர்ப்பத்தில் ஹசரத் மவாஹிபுல் உலூம் சஹாரன்பூரில் ஓதி கொண்டிருந்தான். ஆரம்பத்தில் ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து அதற்கு பின்னால் இந்தியாவுக்கு போய்த்து அங்கே இருந்து ஓதி அது பின்னால் மேலதிக படிப்பை படித்து அது பிறகு திரும்ப ஹதீஸ் கலையம் படித்து அது பிறகு ஹதீஸ் கலையில் பிஏஎம் செஞ்சிட்டு இப்போ மீறி பண்ண என்ன வெளிப்பண்ண மதரசா ஒன்று உருவாக்கி இஸ்லாத்துக்கு வரக்கூடியவர்களை அதே போல் அனாதரவாக விட்ட விடப்பட்டவர்களை எடுத்து ஆண்களை பெண்களை எடுத்து பெரிய ஒரு ஹிதமத்தை செய்யக்கூடியவங்க தான் மௌலவி அப்துல் ஹாஃபிஸ் ஹசரத் அவங்க. இப்போ வந்து களுத்துறை டிஸ்ட்ரிக்ட் ஜமியாவுடைய பொறுப்பாக இருக்கிறாங்க. அல்லாஹு தாலா யாரை கொண்டு எப்படி எப்படி எல்லாம் வேலை வாங்குறான்னு சொல்லி நாங்கள் யோசிக்கிறோம். அல்லாஹு தாலா அவருடைய ஹிதமத்தினை கபூல் செய்வானாக.